பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். நீங்கள் கும்பம் மீனம் எந்த ராசியில் பிறந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது. மணி ரொட்டேஷன் இந்த மாதம் பரவாயில்ல. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, கட்டின வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த மாதம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் நிறைய காஸ்ட்லியான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்குறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. அதுக்கான வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்கான்னா கண்டிப்பாக இந்த மாதம் உண்டு. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதம் நீங்கள் லோன் வாங்காத எல்லாமே வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறையவே இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. அம்மாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். யாரெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கீங்க அல்லது ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் உங்களுடைய உற்பத்திக்கு தந்த சேல்ஸு, சேல்ஸுக்கு தந்த ப்ராஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உண்டு. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனை ஃபேவரபுளாக இருக்குது. அப்பாவுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். வெளியூரில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள், அல்லது வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கோர்ஸை ஃபைனல் வைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸ் பரவாயில்ல. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு change of profession, change of places, change of company இது எல்லாமே இருக்குது. உங்களுடைய வேலையில் ஜாபில் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ப்ரொமோஷனுக்கான வாய்ப்பு, இன்க்ரிமெண்ட்டு, இன்சென்டிவ், போனஸ்க்கான வாய்ப்பு அத்தனையும் இருக்குது. வேலையில் எஃபர்ட் எடுங்க. இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கான ரெகக்னைஸ் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் நிறைய உங்களுக்கு இருக்குது. தேவையற்ற மனக்குழப்பங்களை நீக்குங்க. தைரியம், தன்னம்பிக்கையாக இருங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், இதுவும் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஸோ பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். உங்களுடைய அத்தனை வெளிநாட்டு தொடர்புகளும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறைய இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு நல்லாவே இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் விநாயகரையும் குறிப்பாக சிவபெருமானை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.